எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த வண்டி நிற்கிது பாருங்கள், இதில் இருந்து அந்த பெண்டு வரையும் இருக்குது. 1 ஏக்கர் 42 சென்ட் பள்ளப்பட்டி பக்கத்தில் இருக்குது. அதாவது கொட்டாம்பட்டி பள்ளப்பட்டி பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. பள்ளப்பட்டி ஊருக்குள்ளே வந்தோம்னா பிரான்மலை ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. 1 ஏக்கர் 42 சென்ட். ஒரே ஒரு போர் இருக்குது. ஒரே ஓனர் தான். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் இருக்குது. எல்லாமே மரமெல்லாம் வந்து முக்கால்வாசி ஆயிடுச்சு, முக்கால் வயசு ஆயிடுச்சு. நல்லா ரோடு ஃபேஸில் இருக்குது. 1 ஏக்கர் 42 சென்ட். மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி பக்கத்தில் பள்ளப்பட்டி ஊர் கிராமத்துக்குள்ளேருந்து வரணும். ஊருக்குள்ளேருந்து, அதாவது பைபாஸ் மேலே தான் இருக்குது பள்ளப்பட்டி. பிரான்மலை ரோட்டில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் இருக்கான். நல்லா இருக்குது தோப்பு. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து 30,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம் சொல்கிறாங்க. ஒரு சென்ட் 30,000 பேசிக்கலாம் சொல்கிறாங்க. என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். போர் மட்டும்தான் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இல்லை, போர் மட்டும் இருக்குது. நல்லா இருக்குது. மண் செம்மண் பூமி. என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.